ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. magaram, kanni, mithunam, rishbam, viruchigam, kumpam ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆறு ராசிக்குமே ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பதினெட்டாம் பேருக்கு அன்றைக்கி யோக நாளாக பார்க்கப்படுகிறது. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பதினெட்டு வளர்பிறை தசமி அனுச நட்சத்திரம் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, எப்படி சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஆறு ராசிக்குமே கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஒரு பூஜையும் சொல்கிறேன் நான். நாளைக்கு முக்கியமான நாள் ஆடி பதினெட்டு அன்றைக்கி காலையில் சில சில காரியங்களை செஞ்சுட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க யோகா நாளாக பார்க்கப்படும். நான் சொல்கிற பலன்கள்லாம் அப்படியே அடுத்தடுத்து நடக்கும். காலையில் magaram, kanni, mithunam, rishbam, viruchigam, kumpam இந்த ஆறு ராசி நேயர்களும் காலையில் ஸ்நானம் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஆறு இருந்தால் ஆறில் குளிங்க. நீர்நிலைகள் இருந்தால் நீர்நிலைகளும் குளிக்கலாம். அருவி, தெப்பம், குளம் இருந்தாலும் அங்கே போய் குளிங்க. குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. அப்படி இடம் இல்லை சார் அப்படின்னா வீட்டில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் வந்து பக்கெட்டை சுத்தம் பண்ணிவிட்டு பக்கெட்டில் தண்ணி பிடிங்க. தண்ணி பிடிச்சிட்டு அதில் மஞ்சள், சந்தனம், வேப்பலையை போட்டுருங்க. வேப்பலையை போட்டுட்டு அப்படியே குளிங்க. குளிக்கும்போது ஓம் கங்கை தாயே போற்றி, சுக்கிர பவனே போற்றி, சந்திர பவனே போற்றின்னு சொல்லி குளிங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்கு வந்து சந்திர பகவான் ஏழு கூடியவன், கலஸ்தர ஸ்தானாபதி, எனக்கும் நல்லபடியாக இருக்கும். கன்னி ராசிக்கு வந்து பதினொன்று கூடியவன், லாபம் நல்லா இருக்கும். தொழிலில் லாபம், உத்தியோகத்தில் வியாபாரத்தில் லாபம், இதில் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மிதுனத்துக்கு வந்து சந்திரன் ரெண்டு கூடியவன், தனசானம், அதனால் பண வருவாய் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ரிஷபத்துக்கு வந்து மூணு கூடியவன், தைரிய வீரிய காரியம் இருப்பீங்க, காரிய வெற்றி இருக்கும். விருச்சிகத்துக்கு வந்து ஒம்பது கூடியவன், பாக்கிய சேனாபதி, புகழ் அந்தஸ்து நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். கும்பத்துக்கு ஆறு கூடியவன், உத்தியோகத்தில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. ஓகே நேயர்களே, சுக்கிரனையும் வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு கிரகங்களுமே நீர் கிரகங்கள். அதனால் இந்த ஆறு ராசி நேயர்களுமே ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு காலையில் வீட்டில் குளிக்கும்போது நான் சொன்ன பொருட்களை போட்டு குளிச்சிட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். ரைட்டு, இன்னும் பலனை சொல்கிறேன், ஒவ்வொரு ராசிக்காக சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தினப்பலன்களை நான் டெய்லி சொல்கிறேன். இப்போ நானும் தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஆனால் தினப்பலன்கள் போடுங்க சார்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஆடி பதினெட்டு முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். அது ஆண்டவன் புண்ணியத்தில் பதினெட்டாக பெருக்கட்டும். ஆடி பெருக்கா ஆடி பெருக்கு கடைபுரண்டு வெள்ளம் ஓடுற மாதிரி நல்லபடியாக வரட்டும். நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தினப்பலன்னு சொல்கிறேன். சரியா நேயர்களே, பன்னெண்டு ராசிக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன். முக்கியமாக ஒரு மொதல் ஆறு ராசிக்கு இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன். மற்ற ராசி நேயர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் சேர்த்து சொல்கிறேன். மகர ராசிக்கு எப்படி சார் இருக்குன்னா, மகரத்துக்கு நல்லா இருக்குதுங்க. மகரத்துக்கு வந்து கையில் காசு பணம் இருக்கும், தன லாபம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். சரியா, கையில் பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் சுகம் இருக்கும், சொந்த பந்தங்கள்லாம் வந்துட்டு போவாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மகர ராசிக்கு வந்து படிக்கிற மாணவர்கள் நல்ல விதமாக இருக்கும். ஆள் நல்லா தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ மகிழ வைப்பீங்க. அரசாங்கத்தோட வெகுமதி இருக்கும், பதவி லாபம் இருக்கும், வெகுஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகள் மக்கள் நற்பணியில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. கலை கலைன்னா நிறைய இருக்குது. சரியா, விளையாட்டு கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, இப்படி கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். திரைப்பட சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சின்னத்திரை, வெள்ளித்திரை மிகச்சிறப்பாக இருக்கும். அதுலலாம் நல்லா லாபம் இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆர்ட்ஸ் காலேஜ் படித்து வேலைக்கு போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொழிலில் நல்லா ஒரு முன்னேற்றம் இருக்கும். விவசாயம் நல்லபடியாக பலிதமாகும். விவசாய பொருட்கள் நல்லபடியாக விற்பனைக்கு போகும். போட்டி பந்தயம் லாட்ரி உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்கு நாளைக்கு லாட்ரி யோகம் இருக்குது. ரைட்டு. அடுத்து கன்னி. கன்னிக்கு எப்படி சார் இருக்குது? கன்னிக்கு வந்து பொதுவாக தைரிய காரியம் வீரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும். பெண்களால் நல்ல போகம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். தாம்பத்தியம் நல்லா இருக்கும். படுக்கை சுகம் நல்லா இருக்கும். துணிமணி லாபம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான துணிமணிலாம் வாங்கி கொடுப்பீங்க. பொதுவாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்றைக்கி வீட்டில் ஒரு பொருள் வாங்கணும். சரியா நேயர்களே? ஏதோ ஒரு பொருள் வாங்கிருங்க. லட்சுமி கடாட்சம் உள்ள பொருள். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஏழை முக்கால் டு எட்டே முக்கால் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பால் பாக்கெட்டு, உப்பு, சந்தனம், குங்குமம், இல்லைன்னா பலசரக்கு சாமான், மிளகு, சீரகம், ஏலக்காய், இது மாதிரி பொருட்கள் வாங்கினீங்கன்னா மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கும். காலையில் ஏழை முக்கால் டு எட்டே முக்காக்குள்ளே வாங்கிட்டு வந்துருங்க வீட்டுக்கு. ரைட்டு. துணிமணி லாபம் இருக்கும். ஜெயம், எல்லா காரியமுமே கன்னிராசிக்கு ஜெயமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்கிறது. சிறப்பாகவும் இருக்கிறீங்க. கூடுதல் பலன்கள் அப்படி சொன்னோம்னா கன்னிராசிக்கு வந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வரீங்க, மந்திரம் தந்திரம் சொல்லுவீங்க. மந்திர இறைநாமத்தை சொன்னீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், மின் கலங்கள், வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் பொருட்கள் வாங்குறதுக்கு மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் ஒரு அநேகம் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். பெண்களுக்கு இனிவராக இருப்பீங்க. கண்டது படித்தால் பண்டிதன் சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் மாடலாக இருப்பீங்க. தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. வெளிப்பட்டார் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் நல்லாயிருக்கும். சுகப்படுவீர்கள். அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து எப்படி சார் இருக்குன்னா மிதுனத்துக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குங்க. மிதுனத்துக்கு வந்து சுகம், ஆள் நல்லா இருப்பீங்க. நினைத்த காரியம் நடக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்கு நினச்சி உட்காந்துக்கிறவங்க. எதிரியால் எந்த பிரச்சனையும் இருக்காது. வெற்றி வெற்றி வெற்றி, வெற்றியை தவிர வேறு எந்த வார்த்தையும் மிதுன ராசிக்கு இல்லை. ஆடி பெரு பதினெட்டு பெருக்கள் இருந்து உங்களுக்கு எல்லாமே வெற்றி முகம்தான். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. உங்கள் ராசிக்கு எட்டு ஒம்பது கூடையவன் சாரத்தில் ரெண்டு கூடையவன் போகிறது மிகச்சிறப்பு தான். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு பண பயணங்கள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய ஏர்னிங் இருக்கும். அந்த பணத்தை சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்பி விடுவீங்க. அதுபோல் அப்பா வழியில் சில சங்கல்பம் நடக்கும். அப்பா வழி மூ அப்பா மூலியமாக உங்களுக்கு சில பொருட்கள் கிடைக்கலாம். அது நகை பொருட்களாகவும் இருக்கலாம், கோல்டாகவும் இருக்கலாம், இல்லைன்னா சில்வராகவும் இருக்கலாம், இல்லைனா எதனாச்சும் கேஷாகவும் இருக்கலாம். அப்பா வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டு ஒம்பது கூடன் சாரத்தில் சந்திரன் போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. அவர் எட்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு தான். அதன் மிதுன ராசிக்கு நாளைக்கு அப்பா வழியில் உங்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் கிடைக்கும். அப்பாவோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. சரியா? அப்பாவோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் அப்பாவோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்கு யோகமான நாளாக இருக்குது. வெற்றிகரமான நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து பொறுமையாக பாருங்கள் நேயர்களே. அடுத்து ரிஷபம், விருச்சிகம், கும்பத்துக்கு சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஸ்கோர் பண்ணுங்கள். ரிஷப ராசிக்கு எப்படி சார் இருக்குது? ரிஷப ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். சரியா நேர்களே, காசு பணம் தாராளமாக இருக்கும். சாப்பாடு விஷயத்தில் கிட்டிக்காரனாக இருப்பீங்க. நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பாடுவீங்க. சைன சுகம் இருக்கும். அயன சயன போகம் சிறப்பாக இருக்கும். விருப்பத்துக்கு ஏற்ற எல்லா காரியத்தையும் பார்ப்பீங்க. கலஸ்தரம் நல்லா இருக்கும். கணவன் உறவு நல்லா இருக்கும். வீட்டில் அம்மாவுக்கும் உங்கள் மனைவிக்கும் உள்ள உறவு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக குடும்பத்தில் நிறைய நேரம் செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தோடு எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அனைவருக்கும் அறுசுவை உணவு இருக்கும். எல்லாரும் விருந்தோம்பலுக்கு போவீங்க. வசதி இருக்கிறவங்க எங்கேனாச்சும் கோயில் குளத்துக்கு போயிட்டு ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு வருவீங்க. டீமாக போய் குடும்பத்தோட நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போஜனம் நல்லபடியாக இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லா இருக்கும். திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்க, ஆர்கிடெக்ட், இன்ஜினியர்ஸ், பிளானிங் போடுறவங்களுக்குலாம் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது எப்படின்னா யோசனை பண்ணி செய்கிறவங்க அவங்க வந்து கிரியேட்டர்மாங்க, படைப்பாளிகள். வெரி குட். படைப்பாளிகளுக்கு நல்லாயிருக்கும். அது கதை எழுதினாலும் சரி, கவிதை எழுதினாலும் சரி, பாடல் எழுதினாலும் சரி, ஓவியம் வரைஞ்சாலும் சரி, ஒரு யோசனை பண்ணிட்டு ஒரு காரியத்தை செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருமண அமைப்பு நல்லபடியாக இருக்கும். வரன் தேடுறவங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. ஸோ வரன் சம்மந்தப்பட்ட பேச்சை ஆடி பதினெட்டாம் தேதி அன்றைக்கி ரிஷபராசினியர்கள் பேசலாம். ஆள் வசீகரமாக இருப்பீங்க. எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுவீங்க. காதலிப்பவர்களுக்கு தித்திப்பான திக திகட்டுற திகட்டுற நாளாக இருக்கும். காதல் திகட்டும், நல்லா இருக்கும். காதல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்து விருச்சிகம். ராசியிலே சந்திரன் இருக்கிறார். பாக்கியாதிபதி ராசிலேயே மூணு நாலு கூடியவன் சாரத்தில் இருக்குது. தாய் தாயோட அன்பும் தகப்பனோட அன்பும் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. தம்பி தங்கச்சியோட குடும்பத்தோட தங்க சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. குடும்பத்தில் சுகம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாயம் பலிதமாகும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியிலே சந்திரன் இருக்கிறாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. விருச்சிக ராசி நேயர்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். பொறுமையாக இருங்க. சகல கலையிலும் ஒரு சேஸ்து இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லா இருக்கும். இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம் நல்ல விதமாக இருக்கும். முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும். வசீகரமாக இருப்பீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க. சரியா? ஓய்வு எடுக்கிறவங்க ஓய்வு எடுத்துக்கோங்க. பிரயாணம் பண்ணுறவங்களுக்கு பிரயாணம் இருக்கும். சில பேர் ரெஸ்ட்டில் இருப்பீங்க, சில பேர் பிரயாணம் பண்ணுவீங்க. இல்லைன்னா சில பேர் பிரயாணம் பண்ணிட்டு வந்து ரெஸ்ட்டில் இருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு அலைச்சல் கேட்ட ஒரு ஓய்வு இருக்கும். பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும். பேசி பழக்கிறவங்களும் நல்லா இருக்கும். இணைக்க பேசுவீங்க. பின்னணி பாடகர், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, ஜோதிடர்கள், பேசி பழக்கிறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், தர்க்கவாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. ஈவினிங் டைம் எங்கேனாச்சும் கோயில் குளத்துக்கு போயிட்டு கலா விஷயத்தை கேட்பீங்க. மீட்டிங் அட்டன் பண்ணுவீங்க. சொற்பொழிவு, ஏதோ ஒரு கான்ஃபரன்ஸு, எதில் ஒன்றில் கலந்துக்கிறவங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உடல் குளிர்ச்சியாக இருக்கும். கிளைமேட் சேஞ்சாக இருக்கும். நீங்கள் இருக்க இடத்துல கிளைமேட் சேஞ்ச் ஆகி மழை பெய்யறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நல்லா சந்தோஷமாக சண்டையை நல்லபடியாக அனுபவிப்பீங்க. வாழ்த்துக்கள். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கும்பம். சனி பகவானுடைய ஆட்சி வீடு ஆட்சி வீடு. கும்பம் எப்படி சார் இருக்குது? நல்லா இருப்பீங்க. முயற்சிகளுக்கு பணம் கிடைக்கும். ஆள் நல்லா அதிகாரமாக, ஆனஸ்டாக, போல்ட்டாக இருப்பீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக உணவு சம்மந்தப்பட்ட தொழில்கள், சிற்றுண்டி வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்க, சாப்பாடு பொருள் வச்சிருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சிருக்கிறவங்க, மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, ஐஸ் பார்லர், ஜிகர்தண்டா கடை வச்சுருக்கிறவங்க, மதுரையெல்லாம் ஜிகர்தண்டா கடை ஃபேமஸ் ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடைனே இருக்குது. ஸோ ஜிகர்தண்டாங்கிறது ஒரு குளிர்பானம் தான். ஜூஸ் கடை வச்சுருக்கிறவங்க இவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சரியா? இந்த சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். ஆள் தைரியமாக இருப்பீங்க, எல்லா விஷயத்துலையும் மாஸ்டராக இருப்பீங்க. எல்லா ஒரு காரியத்தையுமே என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே போயிட்டு வந்துடுவீங்க. சிமயோத புத்தி இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரவ வஸ்துக்களால் நல்ல லாபம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நெல், கரும்பு, வாழை போட்டிருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து சொல்லிலும் செயலிலும் ஒரு வேகம் இருக்கும். சொல்லும் செயலும் கரெக்டாக இருக்கும். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீங்க. செயல் வீரனாக இருப்பீங்க. கடைக்கு போவீங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு கடையில் போய் துணி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக வாங்கிட்டு வாங்க. ஏற்கனவே தள்ளுபடி போடுவாங்க, ஆடி தள்ளுபடி. அது வந்து கும்பராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஃபேமிலியோடு போய் துணிமணி எடுக்கிறதுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. தொழில் நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு திறமை மினுக்கிடும். அதுபோல் உத்தியோகத்து போகிறவங்க பதிவு லாபம் இருக்கும். பணபலம் தேவைக்கு அதிகமாக இருக்கும். சகல வசதியோடு நல்லபடியாக இருப்பீங்க, நல்லா இருக்கும். சில பேர் வந்து வண்டி வாகனம் மாற்றுவீங்க. இருக்கிற வண்டியை மாற்றி எதனாச்சும் ஒரு காஸ்ட்லியாக வண்டி வாங்கலாம், டூ வீலரோ கார் வாங்கலாம்னு வச்சாரம் போடுவீங்க. ஏன்னா ஆடி பதினெட்டாம் பேருக்கு அன்றைக்கி நிறைய பேர் புக்கிங் பண்ணுவாங்க. சரியா? வீடு புக்கிங் பண்ணுறது, கார் புக்கிங் பண்ணுறது, எக்ஸ்சேஞ்ச் மேலே எல்லாமே நடக்கும். அதில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். ஸோ கும்பராசி நேயர்களுக்குமே யோகமாக இருக்கிறது. அதனால் ஆடி பதினெட்டாம் பேருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோடீஸ்வர யோகம் பெறும் மூ ஆறு ராசிகள் magaram, kanni, mithunam, rishbam, viruchigam, kumpam. எல்லாத்துக்கும் கோடிகள் கிடைக்குமா சார்னா அது உர்ச்சி ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கும் குரு சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கும் பணம் உங்கள் உங்கள் நிலைப்பாடுக்கு ஏற்ப, உங்கள் ஆர்கனைசேஷன் அமைப்புக்கு ஏற்ப, உங்கள் அலோகேஷனுக்கு ஏற்ப, உங்களுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ப ஆயிரமாவோ லட்சமாவோ கோடிகளாக கிடைக்கும். சரியா நேயர்களே? இங்கே எல்லாருமே கலந்து தான் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, பிலோ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு லட்சக்கணக்கில் கிடைக்கும். எபோ ஆவரேஜ் இருக்கிறவங்களுக்கு கோடிக்கணக்கில் கிடைக்கும். இன்றைக்கி கோடிகள்ங்கிறது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. சரியா நேயர்களே? ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களே மாதத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ நாலு வருஷத்தில் அவங்க கோடிகளை பார்த்துருவாங்க. ஸோ கோடிகள்ங்கிறது சர்வசாதாரணமாக இருக்குது. சென்னையில் ஃப்ளாட் இருந்துச்சுன்னா அவங்க கோடீஸ்வரன் தான், ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். நம்ம ஒரு சர்வே எடுத்தோம்னா சென்னையில் ஒரு ஃப்ளாட் இருக்குது, கேகே நகரில் ஒரு ஃப்ளாட் இருக்குன்னா அவங்க கோடீஸ்வரன் தான். கோடிகளை அவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணால் தான் ஃப்ளாட்டில் வாழ முடியும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆடி பதினெட்டுலேருந்து இந்த ஆறு ராசிகளுக்குமே மிகச் சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் magaram, kanni, mithunam, rishbam, viruchigam, கும்ப ராசிகளுக்கு நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேகாரிகத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.